இப்போ நான் சொல்ல போகிற கதையை கேட்டதுக்கப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக law of attraction மேலே நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மைண்ட் எந்த அளவுக்கு பவர்ஃபுல், உங்களோட திங்கிங் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இந்த கதையை கேளுங்க. நிக் சிட்மேன் அப்படிங்கிற இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வேவில் ஃப்ரீசர் பாக்ஸில் வேலை செய்கிற ஒரு ஒர்க்கர். இவருக்கு நடந்த ஒரு சம்பவம் தான் நம்ம மைண்ட் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானதுன்னு நமக்கு சொல்ல போகுது. ஒரு நாள் வந்து இவர் எப்பயும் போல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு ஃப்ரீசர் பாக்ஸ் கிட்ட. அன்னைக்குன்னு பார்த்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஃப்ரீசர் பாக்ஸில் அவர் இருக்கும்போது மற்ற கோ ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அவர் அந்த ஃப்ரீசர் பாக்ஸில் தெரியாமல் லாக் பண்ணிட்டு அவரை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. அவர் வந்து கஷ்டப்பட்டு அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அப்போவும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஓப்பன் ஆகலை அந்த ஃப்ரீசர் பாக்ஸ். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பயப்பட ஆரம்பித்து இந்த வார்த்தைகளை அவருக்கு திருப்பி திருப்பி அவரே சொல்லிக்க ஆரம்பிக்கிறாரு. அது என்ன வார்த்தைகள்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப குளிருது, எனக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அவரோட கடைசி வார்த்தைகளை திரும்ப திரும்ப அவர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அடுத்த நாள் வந்து அவரை விட்டுட்டு போன அந்த கோ ஒர்க்கர்ஸ் எல்லாருமே திரும்ப வந்து பார்த்தபோது அவர் வந்து இறந்து கிடந்திருக்காரு உள்ள. சரி, இப்போ இந்த கதையில் ஒரு ஃபால்ட் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அவர் தான் இறந்துட்டாரு, அப்புறம் எப்படி அவர் வந்து நான் வந்து கோல்டில் தான் இறந்துருக்கேன் அப்படின்னு வந்து அவர் எப்படி சொல்லியிருக்கலாம்? அவர் தானே இறந்துட்டார், அப்புறம் எப்படி எனக்கு ரொம்ப ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் என்னென்னா, அது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு உண்மை. கேட்டிங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. என்னென்னா, அப்புறமா நடந்த இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்தது என்னென்னா, அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து ஒர்க்கே ஆகலையாம். அன்னைக்கு மட்டுமே அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒர்க் ஆகலையாம். அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர் வந்து ஐம்பத்தஞ்சு டிகிரிக்கு கீழே வந்து போகவே இல்லையாம். அவர் எப்படி செத்துருக்காருன்னா, ஹைப்போதேமியா வந்து செத்துருக்காரு. குளிர் அதிகமாக இருக்கிற சுச்சுவேஷனில் இது வந்து வரும், ஹைப்போதேமியா. இதுதான் நடந்தது. அதாவது அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து கோல்டாகவே இல்லை, ஆனால் அவர் தன்னோட மைண்டுக்குள்ளே இங்கே ரொம்ப கோல்டாக இருக்குது, இங்கே ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அவரோட மைண்ட் அதை உண்மைன்னு நம்பி கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட ஃபிசிக்கல் ரெஸ்பான்ஸ் எல்லாமே கோல்டாக மாற ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஹைப்போதேமியா வந்து அப்படியே இறந்துருக்காரு. இதை தான் இன்வெஸ்டிகேஷனில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து ஒர்க்கே ஆகலை. அது அந்தளவுக்கு உங்கள் மைண்டோட திங்கிங் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அது அப்படியே வந்து உங்கள் ஃபிசிக்கல் பாடியில் வந்து அதை இம்ப்ளான்ட் பண்ணும். அவர் வந்து அதுக்கு பதிலாக நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் ஆகலைன்னு நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து தப்பிச்சிருப்பார். ஏன்னா அந்த இடத்துல ஃப்ரீசர் பாக்ஸில் ஒர்க்கே ஆகலை. தனக்குள்ளேயே திரும்ப திரும்ப அவர் வந்து இங்கே ரொம்ப கோல்டாக இருக்குது, இங்கே ரொம்ப கோல்டாக இருக்குது, நான் குளிரில் நடுங்குறேன் அப்படிங்கிற அஃபர்மேஷனை வந்து அவர் திரும்ப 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 அந்த பயத்தில் சொல்லி சொல்லி தான் இறந்துருக்காரு. கோல்டாகவே இல்லாத ஒரு இடத்துல ஒரு ஆள் வந்து ஹைப்போதேமியா வந்து இறக்குற அளவுக்கு அவரோட திங்கிங் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அவர் திங்கிங் மட்டும் இல்லை, நம்மளோட திங்கிங் வந்து அந்தளவுக்கு பவர்ஃபுல் தான். இதுக்கான அர்த்தம் என்னென்னா, நம்ம உடம்பும் நம்ம மனசும் நம்ம சொல்கிற எல்லாத்தையும் அப்படியே நம்பிடும். இதை வந்து நம்ம எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறதுனா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து நிறையா அஃபர்மேஷன் வந்து உருவாக்கி வச்சுருப்பீங்க. நான் ரொம்ப நான் ஒரு முட்டாள், நான் ஒரு எதுக்கும் லாய்க்கு இல்லாதவன், எதையும் என்னால் செய்ய முடியாது, என்னால் ஜெயிக்க முடியாது இப்படிங்கிற அஃபர்மேஷன் வந்து நிறையா பேர்த்துக்கிட்ட இருக்கும். நீங்கள் அந்த அஃபர்மேஷனை திரும்ப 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 உங்கள் மைண்டுக்குள்ளேயும் சரி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நினைக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் சொல்லணும். அதாவது நீங்கள் ஜெயிக்கணும்னா தோக்கிறத பற்றி நீங்கள் நினைக்கவே கூடாது, தோக்கிறத பற்றி சொல்லவும் கூடாது. நான் ஜெயிக்கிறதுல மட்டும்தான் உங்கள் கவனம் இருக்கணும். I am a winner, I am a winner, I am a winner, அது மட்டும்தான். அதாவது சாதாரண திங்கிங் ஸ்டைலில் கூட இது வரும். எப்படின்னா, ஓ நம்ம அதில் அதில் கலந்துக்கிட்டால் நம்ம ஜெயிப்போமா, ஓ அந்த போட்டியில் கலந்துக்கிட்டால் நம்ம ஜெயிப்போமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன், அது மட்டும்தான். இவரோட பேரை வந்து நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு காட்டும் அவரோட ஸ்டோரியை. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.